ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஃபேமஸான உப்புமா பார்த்தீங்கன்னா சூரிய வம்ச படத்தில் செய்வாங்க பார்த்தீங்களா, இட்லி உப்புமா. இந்த உப்புமா பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்போ பார் ரவா உப்புமா, கோதுமை உப்புமா, உப்புமானாவே பிடிக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு அதில் செஞ்சு கொடுத்துட்டீங்க. ஆனால் இட்லியில் நம்ம செஞ்ச இட்லியை கூட நம்ம ஆற வச்சுட்டு இட்லியை உதுத்து உப்புமா செஞ்சு கொடுத்து பழகுங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பழக்கப்படுத்தினா நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இட்லி உப்புமானா விரும்பி எல்லாருமே சாப்பிடுவோம். நாங்கள் இட்லி செய்யறது எதுக்குன்னா முக்கால்வாசி உப்புமா செய்யறதுக்காக மட்டுமே. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இட்லி ஆல்ரெடி எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் உதுத்துக்க போகிறேன். நல்லா ஓரளவுக்கு பல பல பலன்னு விழுற அளவுக்கு நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இட்லியுமே நான் உதுத்தாச்சு பார்த்தீங்களா. இந்த லெவலில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இட்லி உப்புமா செய்ய முடியும். அதுக்கு இப்போ ஒரு நம்ம பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 3 பல் பூண்டு தட்டி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா நான் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. அதையும் அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து அதை நான் நறுக்கி எடுத்திருக்கேன். அதை அதில் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட வேண்டியது தான். ஆனால் இப்படி போடும்போது நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ஆயிடுச்சுன்னா கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வெங்காயத்தோடு நான் சேர்த்து இந்த இட்லி உப்புமா செய்யும்போது மட்டும் பெரும்பாலும் போடுவேன். இப்போ இதோட வேகும்போது நல்லா இருக்குன்றதுக்காக இப்போ போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம உப்பு வந்து அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி இட்லியில் உப்புமா உப்பு இருக்கிறதுனால அரை உப்பு தான் நம்ம போடணும். போட்டுட்டு இதில் நல்லா கலந்து விடுங்க ஒரு 2 நிமிஷம். அந்த கடலைப்பருப்பு வெங்காயம் எல்லாம் வதங்குற அளவுக்கு. நிறைய பேர் வேணால் இதில் தக்காளி எல்லாம் போடுவாங்க. நாங்கள் தக்காளி போட மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தக்காளி கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ கொத்தமல்லி தழை நறுக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, உதுத்து வச்சுருக்கிற இட்லியை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நமக்கு வந்து மஞ்சள் எல்லா இட்லிலையுமே நல்லா இருந்ததுன்னா உப்பு காரம் எல்லா இடத்துலையுமே படும். கைவிடாமல் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாயந்தர டைமில் டீ குடிச்சிட்டு அந்த மாதிரி டைமில் சாப்பிடுவோங்க. நாங்கள் பெரும்பாலும் வடை செஞ்சு சாப்பிடுவோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இட்லி மாவு இட்லி உப்புமா அப்படின்னு சொல்லாமல் நம்ம நார்மலாக வந்து ஸ்நாக்ஸுன்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா விரும்பி சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கள், அதை நான் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.